ஆலை அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம சேனலில் விஷ்ணுவின் தசாவதாரங்களில் மிகவும் வித்தியாசமானதும் ஆச்சரியமானதுமான நரசிம்ம அவதாரத்தை முழுமையாக அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதையை கேட்கும் போது உங்களுக்கு சில நேரங்களில் பயம் வரும், சில நேரங்களில் அதிசயம் வரும், சில நேரங்களில் பக்தி உணர்ச்சி வரும். ஆனா முடிவில் ஒரு பெரிய ஆன்மீக பாடம் கிடைக்கும். முதலில் நம்ம கதை தொடங்கும் இடம் அசுரர்களின் உலகம். அங்கு ஒருவன் இருந்தான். அவன் பெயர் ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபு ஒரு சாதாரண அரசன் இல்ல. அவன் மிகவும் புத்திசாலி, மிகவும் வலிமையானவன். ஆனா அதைவிட அதிகமாக அகந்தையோடு இருந்தவன். அவனுக்கு ஒரு ஆசை, யாராலும் தான் அழிக்கப்படக்கூடாது, யாராலும் தான் ஜெயிக்கப்படக்கூடாது, இந்த உலகில் தான் தான் பெரியவன் என்று நிரூபிக்கணும் என்ற அகங்காரம் அவனுள் எழுந்தது. இந்த ஆசைக்காக அவன் பெரிய தவம் செய்ய ஆரம்பித்தான். ஆண்டுகள் கடந்தது. தீவிரமா தவம் செய்ததால் இறுதியில் பிரம்மா முன் வந்தார். பிரம்மா கேட்டார், ஹிரண்யகசிபு, நீ பல வருடங்கள் பெரிய தவம் செய்திருக்கிறாய், சொல்லு, உனக்கு என்ன வரம் வேண்டும்? அதற்கு பதிலா ஹிரண்யகசிபு சொன்னான், என்னை மனிதனாலும் கொல்லக்கூடாது, என்னை மிருகத்தினாலும் கொல்லக்கூடாது, பகலிலும் இல்ல, இரவிலும் இல்ல, வீட்டினுள்ளும் இல்ல, வெளியிலும் இல்ல, நிலத்திலும் இல்ல, ஆகாயத்திலும் இல்ல, ஆயுதத்தாலும் இல்ல, அயுதத்தாலும் இல்ல, இந்த மாதிரி என்னை எவராலும் வெல்ல முடியாத மாதிரி வரம் கொடுக்கணும். பிரம்மா, சரி, உன் வரம் நிறைவேறும் என்று ஆசீர்வதித்தார். இந்த வரத்தை பெற்ற பிறகு ஹிரண்யகசிபுவின் அகந்தை இன்னும் அதிகமாயிற்று. அவன் ஒரு பெரிய பேரரசை நிறுவினான். எல்லா ஜீவராசிகளையும் தன் ஆட்சிக்குள் கொண்டு வந்தான். அவனுடைய கட்டளைக்கு கீழ் எல்லோரும் நடக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினான். மெல்ல மெல்ல அவனுடைய அகந்தை அவனை நான் தான் கடவுள் என்று சொல்லும் நிலைக்கு கொண்டு சென்றது. அவன் எங்கெங்கு போனாலும் மக்கள் அவனை வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். நான் தான் பரமன், என்னை வணங்காதவன் உயிரோடு இருக்கக்கூடாது என்று கொடூர ஆட்சி செய்தான். ஆனா விதியின் விளையாட்டு எப்போதும் வித்தியாசம்தான். அந்த அகந்தையுடைய அரசனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பேர் பிரஹ்லாதன். பிரஹ்லாதன் ஒரு சிறுவன்தான். ஆனா அவன் உள்ளம் பக்தியாலே நிரம்பி இருந்தது. அவன் ஒரே ஒரு விஷயத்தில் நம்பிக்கை வைத்திருந்தான். அந்த நம்பிக்கை விஷ்ணுவின் மீது. எப்போதும் அவன் மனதுக்குள் ஓம் நமோ நாராயணா என்றே ஜெபம் செய்து கொண்டிருப்பான். குழந்தை என்பதால் தூய்மையான மனம். எந்த சூழ்நிலையிலும் அவன் விஷ்ணுவை மறக்கவே மாட்டான். இதை அவனுடைய அப்பா ஹிரண்யகசிபு பார்த்ததும் கேட்டு அறிந்ததும் அவனுக்கு கோபம் வந்தது. என் மகன் எனக்கு பணியாமல் என்னை கடவுள் என்று ஏற்காமல் வேறொரு கடவுளை வணங்குகிறானா என்று அவன் சினந்தான். அதன் பின் பலமுறை பிரஹ்லாதனை அடக்க முயற்சித்தான். ஒரு நாள் அவனை யானையின் காலடியில் போட்டான். ஆனால் பிரஹ்லாதனுக்கு ஒன்றுமாகவில்லை. மற்றொரு நாள் அவனை விஷப்பாம்புகளின் நடுவில் போட்டான்.
பாம்புகள் அவனை எதுவும் செய்யவில்லை. மற்றொரு நாள் அவனை தீக்குள் போட்டான். ஆனா பிரஹ்லாதன் ஓம் நமோ நாராயணா என்று சொன்னவுடன் அந்த தீ கூட அவனை எரிக்கவில்லை. இவ்வளவு அசுர வித்தைகள் செய்தும் அவனுடைய மகனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. இதனால் ஹிரண்யகசிபுவின் கோபம் உச்சகட்டத்துக்கு சென்றது. அவன் பிரஹ்லாதனை அழைத்து சத்தமிட்டு கேட்டான், எங்க இருக்கிறான் அந்த விஷ்ணு? எங்க இருக்கிறான் உன் கடவுள்? நான் எங்கெல்லாம் பார்த்தாலும் தெரியவில்லை. அவன் எங்க இருக்கிறான்? அதற்கு சிறு பிள்ளையான பிரஹ்லாதன் அமைதியாக சொன்னான், அப்பா, விஷ்ணு எங்கும் இருக்கிறார். காற்றிலும் இருக்கிறார், வானிலும் இருக்கிறார், பூமியிலும் இருக்கிறார். இந்த தூணில் கூட அவர் இருக்கிறார். அந்த வார்த்தையை கேட்டதும் ஹிரண்யகசிபுவுக்கு கோபம் அதிகரித்தது. இந்த தூணிலா இருக்கிறான்? இருந்தால் இப்போ நான் பார்க்கணும் என்று சொன்னவுடன் அந்த தூணை மிகுந்த கோபத்துடன் குத்தினான். அந்த கணத்தில் தூண் சிதறி சிதறி மிகப்பெரிய சத்தத்தோடு உடைந்தது. அந்த தூணிலிருந்து யாரும் பார்த்திராத ஒரு உருவம் தோன்றியது. அது நரசிம்ம அவதாரம். அரை மனிதன், அரை சிங்கம். அவருடைய கண்கள் சூரியனைப் போல ஜொலித்தன. அவருடைய குரல் இடியென முழங்கியது. அவருடைய நகம் வைரத்தை விட கூர்மையாயிருந்தது. அந்த உருவத்தை பார்த்ததும் அனைவரும் பயந்தனர். ஆனா பிரஹ்லாதனுக்கு மட்டும் மகிழ்ச்சி. ஏனெனில் அவன் இறைவன் அவனை காப்பாற்ற வந்திருந்தார். ஹிரண்யகசிபு முதலில் அதிர்ச்சி அடைந்தான். ஆனாலும் அவன் அகந்தையோடு நரசிம்மனுடன் போராடத் தொடங்கினான். அதிரடியான சண்டை நடந்தது. முழு அரண்மனை அதிர்ந்தது. இறுதியில் நரசிம்மன் ஹிரண்யகசிபுவை அரண்மனை வாசலில் இழுத்தார். அது வீட்டுக்குள்ளும் இல்லை, வெளியிலும் இல்லை. அவரை தன் மடியில் அமர வைத்தார். அது நிலத்திலும் இல்லை, ஆகாயத்திலும் இல்லை. அந்த நேரம் சாயங்காலம். அது பகலும் இல்லை, இரவும் இல்லை. பின் நரசிம்மன் தனது கூரிய நகங்களால் ஹிரண்யகசிபுவின் மார்பை கிழித்து அழித்தார். அது ஆயுதமும் இல்லை, அயுதமும் இல்லை. இதனால் ஹிரண்யகசிபுவின் அகந்தை முடிவுக்கு வந்தது. அவனுடைய வரம் அனைத்தும் முறியடிக்கப்பட்டது. அவன் சொன்ன ஒவ்வொரு நிபந்தனையையும் விஷ்ணு மிகச் சாமர்த்தியமாக தாண்டினார். இவ்வாறு பிரஹ்லாதனின் பக்தி வெற்றி பெற்றது. நரசிம்ம அவதாரம் உலகத்திற்கு தர்மம் எப்போதும் காக்கப்படும், அகந்தை எப்போதும் அழியும் என்று நிரூபித்தது. இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன பாடம்? நீங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் உங்கள் அகந்தை தான் உங்களை அழிக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் உங்களிடம் நம்பிக்கை, பக்தி, நல்ல மனசாட்சி இருந்தால் கடவுள் உங்களை எப்போதும் காப்பாற்றுவார். அதனால் தான் நரசிம்ம அவதாரம் இன்றும் பக்தர்களால் சிறப்பாக வணங்கப்படுகிறார். அவருடைய அருளால் பக்தர்கள் எல்லா சிரமங்களிலிருந்தும் தப்பிக்கிறார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட ஆன்மீக கதைகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.